நாம் அடிக்கும் லூட்டு இங்கு தாழவில்லையே.
வணக்கம், நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கிரேசி கிஷ்கிந்தாவோட எட்டாவது எபிசோடு. அதாவது கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி உள்ள சமாச்சாரங்கள் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் சீரியஸ் டச் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக நகைச்சுவையாக இதை முடிச்சுட்டா தப்பு அது. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது நல்ல ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதாவது கொஞ்சம் சீரியஸ் டச் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பேரலல் கேஸை ஒன்று எடுத்துட்டு அதை நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
காசி வாங்க. Here is Kasi.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
என் பேர் காசி.
தெரியும், உன் பேரு காசி. ஏதோ கேஸ் விஷயமா என்ன பார்க்க வந்திருக்க.
கரெக்ட்.
பார்த்துட்டல்ல, நீ போலாம்.
ம் நீங்க தொட்டதெல்லாம் தொலங்குன்னு ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க. நீங்க என்னடான்னா
காசி, தொட்டுட்டேன், வேற நல்ல வக்கீலா பார்த்து தொலங்கிக்கோ.
நீங்க எடுத்துக்கிட்ட கேஸ்ல நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நம்பி வந்தேன். நீங்க என்னடான்னா என் கேஸையே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
காசி, நான் இந்த கேஸ் எல்லாம் மூட்டை கட்டி வச்சு கொஞ்ச நேரம் ஆயிடுத்து. You can go.
எனக்காக அந்த மூட்டையை ஒரே ஒரு தரம் பிரிக்க கூடாதா?
ஏண்டா நீ சொல்ற டைம் எல்லாம் பிரிச்சு மூட, இது என்ன வண்ணா மூட்டை நினைச்சியா? I said get lost.
நீங்க ஒன்றும் எனக்கு பெருசா செய்ய வேண்டாம் சார். என் தம்பி எனக்கு செஞ்ச துரோகத்தை கோர்ட்ல நாலு பேருக்கு முன்னாடி சொன்னா எனக்கு அதுவே போதும்.
பேஷ், அண்ணா தம்பி தகராறா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
அண்ணா தம்பின்னா சாதாரண அண்ணா தம்பி இல்லை சார். நானும் என் தம்பியும் ஏழு மாசம் முன்னாடி வர வாலி சுக்ரீவன் மாதிரி ஒத்துமையா இருந்தோம்.
Come on, repeat.
நானும் என் தம்பியும் ஏழு மாசம் முன்னாடி வர வாலி சுக்ரீவன் மாதிரி ஒத்துமையா இருந்தோம். நானும் என் தம்பியும் ஏழு மாசம் முன்னாடி வர வாலி சுக்ரீவன் மாதிரி ஒத்துமையா இருந்தோம். நானும் என் தம்பியும் ஏழு மாசம் முன்னாடி வர வாலி சுக்ரீவன் மாதிரி ஒத்துமையா இருந்தோம்.
உன் கேஸ் என்னடா அதை சொல்லு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கேஸே எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
இப்ப சொல்றேன்டா, உன் கேஸ நான் எடுத்துக்கிறேன். மாது சார் சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோ.
ஓகே.
என் பேர் காசிங்க.
உன் ஃபுல் நேமே காசியா?
இல்லைங்க, வீட்டில் எங்கள் ஆத்தா என்ன செல்லம்மா காசி விஸ்வநாத வெங்கட்ராமன்னு கூப்பிடுவாங்க.
வேண்டாம், கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் உன் பேரு காசினே வச்சுப்போம். ஏன்னா கோர்ட்டு பியூன் காசி விஸ்வநாத வெங்கட்ராமன் அப்படின்னு மூணு தடவை கூப்பிடுறதுக்குள்ள கோர்ட் கலைஞ்சிரும்.
எனக்கு ஒரு தம்பிங்க.
தம்பியா? எல்டர் பிரதரா யங்கர் பிரதரா?
ஏ என்னடா
என்னங்க அது தம்பிங்கிறேன், எங்கரா எல்டரான்னு கேட்குறீங்களே. என்னை விட நாலு வயசு சின்னவையா, எல்டர் பிரதர்.
டேய்,
என்னடா இது, ஆளுக்காலு சித்து விளையாட்டு விளையாடுறீங்களே.
என் தம்பி பேர் மாசிங்க. அவனை வீட்டில் எங்கள் ஆத்தா செல்லமா.
தெரியும், மாசி சொக்கநாத மகாதேவன் கூப்பிடுவா.
கரெக்ட்.
ஏண்டா காசி, உனக்கு மாசியை தவிர வேற யாரும் தம்பி கிடையாது.
இல்லையே, ஏன் கேட்டீங்க?
இருந்து இருந்தா உங்க ஆத்தா பேர் வைக்க ரொம்ப சிரமப்பட்டிருப்பா. காசி விஸ்வநாத வெங்கட்ராமன் ஆச்சு, மாசி சொக்கநாத மகாதேவன் ஆச்சு. இதுக்கப்புறம் உனக்கு ஒரு தம்பி பிறந்திருந்தா அவனுக்கு தூசி தொம்பட்டா தொடப்பக்கட்டான்னு தான் பேர் வைக்கணும்.
நானும் என் தம்பி மாசியும் ரொம்ப ஒத்துமையா இருந்தேங்க. அவனோட செருப்பை போட்டுக்கிட்டு நான் பல தடவை வெளில போயிருக்கேன். அதே மாதிரி என்னோட பேண்ட்டை போட்டுக்கிட்டு அவன் பல தடவை வெளில போயிருக்கான்.
உன் பேண்ட்டை போட்டு அவன் வெளியில போயிட்டானா அப்புறம் நீ எப்படி வெளியில போவ?
ஏண்டா அவாத்துல வேற பேண்டே இருக்காதா?
அத அவர் சொல்லவே இல்லையே. வக்கீல்கிட்டையும் டாக்டர் கிட்டையும் உண்மையை மறைக்க கூடாது. சொல்லு, உங்க வீட்டுல மொத்தம் எவ்வளவு பேண்ட்?
அண்ணா தம்பி ஒத்துமையா இருந்திருக்கேள், இதுல தப்பு இல்லையேடா.
என்ன சார் இது? சட்டையை எடுத்துக்கலாம், பேண்ட்டை எடுத்துக்கலாம், வேஷ்டி எடுத்துக்கலாம். அந்த படுபாவி பையன் என் பொண்டாட்டி எடுத்துக்கிட்டான் சார்.
ராமா,
அந்த ராமன்கிற பேரை மட்டும் இன்னொரு தடவை என் காது பட சொல்லாதீங்க சார். அந்த படுபாவி பையன் ராமனோட சேர்ந்துதான் என் தம்பி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டான்.
அங்க வாலி சுக்ரீவன் நடுவுல தான் ஒரு ராமன் இருக்கான்னு நினைச்சோம். இந்த காசி மாசிக்கு நடுவுல ஒரு ராமன் இருக்கான். ஒத்துமை number one. So please go deep into the case.
நானும் என் தம்பி மாசியும் சேர்ந்து காசி மாசி என்டர்பிரைசஸ்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம்.
என்ன பிசினஸ்?
மிளகா ஹோல்சேல் பிஸ்னஸ்.
ப்ராடக்டே சரியில்லை மிளகா. அதான் உன் தம்பி அதே மிளகாய உன் தள்ள நன்னா அரைச்சிட்டு போயிட்டான்.
இல்லை சார், அந்த பிஸ்னஸ் ஓஹோன்னு டெவலப் ஆச்சு.
குட்.
இன்ஃபேக்ட் நாங்களே சொந்தமா சீயக்காய் தூள் தயாரிக்கிற அளவுக்கு முன்னேறிட்டோம். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே, குரங்கு மார்க் சீயக்காய் தூள்.
அங்க வாலி சுக்ரீவன், இங்க காசி மாசி, ஒத்துமை நம்பர் ஒன். அங்க வாலி சுக்ரீவன் நடுவுல ஒரு ராமன், இங்க காசி மாசிக்கு நடுவுல ஒரு ராமன், ஒத்துமை நம்பர் டூ. அங்க வாலி சுக்ரீவன் குரங்கு, இங்க காசி மாசி குரங்கு மார்க் சீயக்காய் பொடி, ஒத்துமை நம்பர் த்ரீ. அத்திமேர் கிஷ்கிந்தா காண்டம் part two. So please go deep into the case.
Vaali Sugreevan Kishkindha Kaandam part two. என்ன சொல்றார் இவர்?
இதெல்லாம் ராமாயணத்துல வருதுடா.
நான் ராமாயணம் படிக்கல சார்.
மூதேவி மூதேவி, ராமாயணத்தை படிச்சிருந்தா உனக்கும் உன் தம்பிக்கு நடுவுல சண்டையே வந்திருக்காதுடா. அன்னைக்கு ராமாயணத்துல ராமன் தன் தம்பி பரதனுக்காக நாட்டையே விட்டு கொடுத்தான். ஆனா நீ விட்டு கொடுப்பியோ? ஆஃப்டர் ஆல் ஷீயக்கா பொடி, அதுக்காக அடி தடி நாய் சண்டை. சரி, ராமன் தான் விட்டு கொடுத்தானே, பரதன் எடுத்துட்டானோ? அண்ணாவோட கால் செருப்பை வச்சுட்டு ராஜ்யபாரம் பண்ணான். ஆனா நீங்க கால்ல போட்டுக்கிற செருப்பை கழட்டி மாறி மாறி அடிச்சுக்கிறீள். அன்னைக்கு ராமாயணத்துல என்ன நடந்ததோ அதே தாண்டா இன்னைக்கு நடக்கிறது. Happenings are the same, but நம்ம ஹேண்டில் பண்றோம் பாரு விதம், மெத்தட், அதுதான்டா டிஃபரண்ட்.
என்ன அத்திமேர் இவ்வளவு ஃபாஸ்டா சொன்னா எப்படி எழுதிக்கிறது?
உன்னை யாரா இதெல்லாம் எழுதிக்க சொன்னா?
ஏழு மாசம் முன்னாடி நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா கோயம்புத்தூர் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். அப்ப என் தம்பி மாசி யாரோ ஒரு ஒல்லியா ஒடிசலா ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து அவன் பேர் ராமன்னு சொல்லி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டான். இனிமே நம்ம கம்பெனிக்கு அவன் தான் லீகல் அட்வைசர்னு சொன்னான். சார், என் தம்பி கொஞ்சம் படித்தவன், எதை செஞ்சாலும் கரெக்டாக தான் செய்வாங்கிற நம்பிக்கையில நானும் சரின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டேன். நான் ஊருக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அந்த படுபாவி பையன் ராமன் என் கம்பெனியில் உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸையும் என் தம்பி பேருக்கு மாத்திட்டான் சார். நான் ஊர்ல இருந்து திரும்பி வரேன், என் தம்பி இதை என் கையில கொடுக்குறான்.
என்னடா அது?
எனக்கும் இந்த கம்பெனிக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைங்கிற வக்கீல் நோட்டீஸ். ஊருக்கு போன ஏழு மாசத்துல நான் மோசம் போயிட்டேன் சார்.
அந்த ராமன் தன்னோட பவரை ஏழு மரத்துக்கு பின்னாடி நின்று ஒரே அம்பால் அடிச்சு காமிச்சான். இந்த ராமன் தன்னோட பவரை ஏழே மாசத்துல காமிச்சிருக்கான். அங்கேயும் ஏழு, இங்கேயும் ஏழு. So
I will go deep into the case. மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்காத, அதெல்லாம் எனக்கு தெரியும். காசி, நீ போலாம், உன் கேஸை நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks sir.
நீ சொன்னதுல எல்லாமே எனக்கு சரியா படுறது. ஆனா உன் தம்பி வந்து உன் ஒய்ஃபை கடத்தி வச்சுட்டு இருக்கான் சொன்னியே, அந்த ஒரு விஷயத்தை தாண்டா என்னால கிரகிச்சிக்கவே முடியல.
சார், என் பொண்டாட்டி நீங்க நேர்ல ஒரு தரம் பார்த்துட்டா போதும், உங்களுக்கு இந்த டவுட்டே வராது.
வாயம் போய் பார்த்து வந்துடலாம்.
பார்க்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருப்பா சார். இவ்வளவு ஏன் நீங்க வாய்க்கு வாய் சொல்றீங்களே ராமாயணம், அது மட்டும் இப்ப நடந்தா அந்த ராவண சீதைக்கு பதிலா என் பொண்டாட்டி தான் சார் கடத்தி கொண்டு வச்சிருந்திருப்பான்.
உன் ஒய்ஃப் மேல உனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ். காசி, மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன்னு நினைச்சுக்காத. ஏன் தெரியுமா கேட்கிறேன்? வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் நடுவுல ஜென்ம பகை இருந்தாலும் வாலி செத்தப்புறம் வாலியோட ஒய்ஃப் தாரைய சுக்ரீவன் தன் சொந்த தாயா தாண்டா நினைச்சான்.
சார், வாலியோட ஒய்ஃப் பேர் என்னன்னு சொன்னீங்க?
தாரை.
தம்பி நோட் பண்ணிக்கோ, ஒத்துமை நம்பர் செவன், என் பொண்டாட்டி பேர் தாரா. தாரா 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 தாரா. ரொம்ப thanks sir. திறமையா வாதாடி என் தம்பிகிட்ட இருந்து என் சொத்தை வாங்கி கொடுத்துட்டீங்க. இந்த கவர்ல ஒரு பிளாங்க் செக் இருக்கு, எவ்வளவு வேணா ஃபில்அப் பண்ணிக்கங்க. இது ஒரு சின்ன கிஃப்ட்.
போய் உன் செக்கையும் கிஃப்டையும் கொண்டு போய் குப்பையில போடுறான் பிளாகார்ட். ஏண்டா உனக்கும் உன் தம்பிக்கு நடுவுல நடந்தது அண்ணா தம்பி தகராறா? இல்லடா, தாராங்கிற பொண்ணுக்கு ஒரு ரெண்டு கள்ள புருஷங்களுக்கும் நடுவுல நடந்த ஒரு ஆபாச சண்டை. இந்த கேஸ்ல நீ ஜெயிச்சுட்ட, உன் தம்பி மாசியும் ஜெயிச்சுட்டான். ஆனா ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன தோக்கடிச்சுட்டேலடா.
ரொம்ப சூடா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்களேன் ஒரு கப் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
எனக்கு இப்ப இருக்கிற சூட்டுக்கு இமயமலையே முழுங்கினாலும் என் தாகம் தணியாது. You can go, I have a better case to attend.
Better case? எந்த court?
Supreme Court.
Supreme Court?
Yes, the cent percent original Supreme Court.
Madhu, நான் சொல்றத கேளு. உங்க அத்திம்பேர் கோர்ட்டு வேணாம், கேஸ் வேணாம், சட்டம் தர்மம்னு ஏதோ விரக்தியில பேசிட்டு இருக்கார். நீ எத்தனை நாள் தான் அவர்கிட்ட ஜூனியரா இருப்ப? இதே மாதிரி போச்சு நீ கடைசியில ஜூனியராவே ரிட்டையர் ஆக வேண்டியதுதான்.
அதனால
அதனால
உங்க அத்தையும் பேர நீ கழட்டி விட்டுரு.
கைட்டி விடுறதா? என்னப்பா காலித்தனமா பேசுற?
ஆமாண்டா, உங்க அத்தையும் பேரை நீ கழட்டி விட்டு அவருக்கு வர கேஸெல்லாம் எடுத்து நீ வாதாடி ஜூனியர்ல இருந்து சீனியராக ட்ரை பண்ணு.
பா, பெத்தப்பா பேசுற பேச்சா இது? மாப்பிள்ளைங்கிறது யாருப்பா? சொந்த பொண்ணோட புருஷன். இப்படி அவரை கைட்டி விடு வெட்டி விடுங்கிறிய, பொண்ணு பேரு ஒரு பாசமே இல்லையப்பா உனக்கு.
மைதிலிக்கு எந்தவித குறையும் வராதுடா. மாப்பிள அவளை நல்லபடியா தான் வச்சுட்டு இருக்கார். அடே மாப்பிள தானடா இன்னைக்கு சிட்டியிலேயே பெரிய வக்கீல்.
அப்புறம் என்னப்பா,
மாப்பிள பெரிய வக்கீல் ஆயாச்சு, நீ ஆக வேணாமா? நீ பெரிய ஜட்ஜா வருவேன்னு நான் கனவெல்லாம் கண்டு இருக்கேன்டா. என் கனவு பலிக்க வேண்டாமா?
அதுக்கு நீ பலிக்கிற கனவா கண்டிருக்கணும்.
என்ன சொல்ற?
அப்பா, மாப்பிள்ளையோட அப்பாவோட அப்பா கோர்ட்ல டவாலியா இருந்தார். நம்ம மாப்பிள்ளையோட அப்பா கோர்ட்ல பெஞ்சு கிளார்க்கா இருந்தார். நம்ம மாப்பிள்ளை அழகா வக்கீலுக்கு படிச்சுட்டு கோர்ட்ல லாயரா இருக்கார். இங்க எங்க அப்பாவோட அப்பா அஞ்சாம் கிளாஸ்ல ஃபெயிலு, எங்க அப்பா ஏழாம் கிளாஸ்ல ஃபெயிலு. அங்க எல்லாம் கோர்ட்டு, இங்க எல்லாம் கோட்டு.
பார் மாது, அனாவசியமா பேசாத. மாப்பிள வால்மீகி ராமாயணத்தை படிச்சார், நிறைய கேஸ் வந்தது. ஏன் வால்மீகியே கேஸ் தரல? அதனால நீயும்
வால்மீகி ராமாயணத்தை படிக்கணுமா? வேண்டாம்ப்பா, நான் வால்மீகி ராமாயணத்தை படிப்பேன். வால்மீகி ஒருவர் கேஸை எங்கிட்ட கொடுக்குறதா அத்திமேட்ட கொடுக்குறதான்னு தெரியாம திண்டாடுவார். ஏன்பா இப்படி ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் பண்ற?
நீ ஏன்டா ராமாயணம் படிக்கிற?
பின்ன
மகாபாரதம் படி.
ஓ, வால்மீகி மகாபாரதம் எழுதியிருக்காரா?
முட்டாள், மகாபாரதம் எழுதினது வியாசர். நீ மகாபாரதம் படி, வியாசர் வருவார், கேஸ் தருவார்.
அது எப்படி உள்ள நிச்சயமா சொல்ற? ஓ, இந்த தேவலோகத்துல சூரிய பகவானோட பேசினிய, அதே மாதிரி வியாசரோட பேசி செட்டப் பண்ணிட்டியா?
மாது, மாப்பிள விஷயத்துல நான் சொன்னதெல்லாம் நடந்தது. அதே மாதிரி ஓம் விஷயத்திலையும் நடக்கும்.
சரிப்பா, நீ சொல்ற மாதிரி நடக்கிறதுனே வச்சுப்போம். மகாபாரதத்துல அப்படி என்ன பெரிய கேஸ் இருக்கு?
ஏன் இல்ல? பாண்டவர்கள் அஞ்சு பேரு, ஃபைவ் மென் ஆர்மி. கௌரவர்கள் நூறு பேரு, ஹண்ட்ரட் ரைபிள்ஸ். இந்த கடவுள் கிருஷ்ணர் பாண்டவர்களை சப்போர்ட் பண்ணதுனால கௌரவர்கள்லாம் தோத்துட்டாங்க.
நேச்சுரலி கடவுள் எந்த பக்கம் இருக்காரோ அந்த பக்கம் தானே ஜெயிக்கும்.
அதே எப்படிடா கிருஷ்ணர் ஏன் இந்த பாண்டவர்களை சப்போர்ட் பண்ணோம்? அவங்க வெறும் அஞ்சே அஞ்சு பேர் தானே. இந்த மெஜாரிட்டியை விட்டு மைனாரிட்டி பக்கம் ஏன் நிக்கணும் அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பி விடு.
நீ கௌரவர்கள் பக்கம் வாதாடு.
வேண்டாப்பா, நீ சொன்னேன்னு சொல்லிட்டு நான் கௌரவர் பக்கம் வாதாடி வைப்பேன். கேஸ் ஜெயிச்சாலும் ஓகே, தோத்துக்கித்து வச்சது கௌரவர்கள் ஒத்த ரெண்டு பேர் இருந்தா பரவாயில்ல, நூறு பேர், அதுவும் துஷ்ட பசங்க பின்னிடுவானுங்க. ஏன் இப்படி நீ சகுனி மாதிரி ஐடியா கொடுக்குற?
அப்ப நான் சொல்றத கேக்குறியா? மாப்பிள வால்மீகி ராமாயணம் படிச்சார், நீ கம்பராமாயணத்தை படி.
வாங்கோ வாங்கோ. இப்பதான் எங்க அப்பா சொன்னார், கம்பராமாயணத்தை படி உனக்கு நல்லதெல்லாம் நடக்கும்னுட்டு. நான் இன்னும் ராமாயணத்தையே படிக்க ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
வால்மீகி முனிவர் தான் எம்மை இங்கு அனுப்பி வைத்தார்.
அப்படியா? என்ன விஷயம்?
சொல்கிறேன். நடக்கப் போகும் இந்த வழக்கு ஸ்ரீ ராமபிரான் மானிட பிறவி எடுத்த போது நடந்ததை பற்றிய சர்ச்சை.
நன்னா தெரியுமே.
ராமபிரானுக்கு எதிராக வாதாடப் போகும் உங்கள் ராமானுஜமும் ஒரு மானிடன்.
அப்கோர்ஸ்.
அதனால் ராமனின் சார்பாக வாதாடப் போவதும் ஒரு மானிடனாக இருந்தால் நல்லது என்று நானும் வால்மீகி முனிவரும் முடிவு செய்திருக்கிறோம்.
இது நீங்க சொல்றத பார்த்தா ராமர் சார்பா என்னையே வாதாட சொல்லுவீங்க போல் இருக்கு.
<laughs> ஆம், அதுவே சரி.
நிஜமாவா சொல்றேன்?
இந்த வழக்கில் இதுவரை சம்பந்தப்பட்ட தாங்கள் வாதாடினால்தான் பொருத்தமாக இருக்கும்.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இருந்தாலும் எங்க அத்திமேல் எனக்கு சீனியர், நான் அவர்கிட்ட ஜூனியரா இருக்கேன். என் குரு அவர், அவருக்கு எதிராக வாதாடினா குருவே எதிர்க்கிற மாதிரி ஆகாதா?
ஒருபோதும் ஆகாது. குருட்சேத்திர போரில் அர்ஜுனன் தனது குருவாகிய துரோணரையும் பீஷ்மாச்சாரியாரையும் எதிர்க்க நேரிட்ட போது சற்றே தயக்கம் காட்டினான். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா நல்லது நடக்க வேண்டும் என்றால் ஆசாபாசங்களையும் பந்தங்களையும் தியாகம் செய்வதில் தவறில்லை என்று போதிக்க அர்ஜுனன் போரை தொடர்ந்தான். அதேபோல் இந்த வழக்கில் நல்லதொரு முடிவு ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் ராமானுஜத்திற்கு எதிராக வாதாடுவதில் தவறொன்றுமில்லை.
இதேதான் எங்க அப்பாவும் சொன்னார். இப்ப நீங்களே என்ன வாதாடுங்கிறேன். நான் இன்னிலேருந்து பக்தி சிரத்தையோட கம்பராமாயணத்தை படிக்கிறேன். நீங்க அதுல சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நான் ராமருக்கு சார்பா ஆஜராறேன். ஆமா, இந்த கேஸ் எங்க நடக்க போறது?
மானிடர்கள் வாதாடப் போவதாலும் தீர்ப்பை ஒரு மானிடர் வழங்கப் போவதாலும் இந்த வழக்கு பூலோகத்தில் நடப்பதே சரி.
இந்த கேஸ்ல நீங்க எனக்கு பக்கபலமா இருந்து எனக்கு எல்லா உதவியும் பண்ணி இந்த கேஸ்ல நான் ஜெயிக்கிறதுக்கு வழி பண்ணணும். உங்களுக்கு என் பேர்ல நம்பிக்கை இருக்கு இல்லையா?
உங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது.
அது போற எனக்கு.
இருந்த போதிலும் ஸ்ரீ ராமபிரான் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருக்கிறது.
பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி கிரேசி கிரியேஷன்ஸுக்கு, கிரேசி மோகனுக்கு அவங்க சீரியல்லாம் பண்ணும்போது நிறைய பேர் உழைச்சிருக்காங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். சரி, இது வந்து என்னென்னா, ஆல்மோஸ்ட் எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டுலையோ நாங்கள் இந்த க்ரூ ஆரம்பித்தோம், இந்த மாதிரி டிவி சீரியல் பண்ணுறது. அப்போ நாங்கள் எல்லாருமே எம்ப்ளாய்டாக இருந்தோம். யாருமே வந்து ஃப்ரீயாக Drama நடிச்சுட்டு அந்த மாதிரி இல்லை. நாங்கள்லாம் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தோம். நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தேன், காந்தன்லாம் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தான். எல்லாருமே ஏதோ ஒரு வேலை, சீனு மோகன் பேங்க்கில் இருந்தான், Crazy Mohan சுந்தரம் தியேட்டரில் இருந்தோம். ஸோ எல்லாருமே வேலையில் இருந்தோம். ஸோ அந்த காலகட்டத்தில் பட் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் ஒன்று இருந்தது, என்னென்னா நாம் இதை விட்டுட்டு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கலாமே அப்படின்னு. பட் ஒரு சின்ன பயம் இருந்தது, ப்ரொஃபஷனாக எடுத்துக்கும் போது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமா, இதில் அந்த அளவுக்கு வருமானம் வருமா, நாடகமோ டிவி சீரியலோ அந்த அளவுக்கு வருமானம் வருமா அப்படின்னு ஒரு சின்ன பயம் ஒன்று இருந்தது. ஸோ முதல்ல Crazy Mohan வேலையை விட்டான். காரணம், அவனுக்கு சினிமாங்கிற ஒரு பெரிய பேக்கிங் இருந்தது. அதனால் வேலையை விட்டு தைரியமாக வந்து உள்ளே இறங்கினான். அதுக்கப்புறம் ஸ்லோலி நாங்கள் டிவி சீரியல் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல தூர்தர்ஷனில் தான் பண்ண ஆரம்பித்தோம், மாதுச்சின்னு. அது ஒரு ஏழு எபிசோட் போச்சு. அதுக்கப்புறம் ஸ்லோலி we started improving. பலவிதமான ப்ரைவேட் சேனல்ஸில் எங்களை கூப்பிட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வரும்போது ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாலு சேனலில் எங்களை கூப்பிட்டு பண்ண சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த ட காலகட்டத்தில் காந்தன் என்னன்னா அவன் அதுக்கு அடுத்ததாக வேலையை விட்டான். அவன் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். பட் இருந்தாலும் தைரியமாக தன்னால் இதில் செல்வ சர்வை பண்ண முடியும், இதை தவிர அவன் நிறைய கார்பரேட் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் எடுக்கிறான். ஸோ அதனால் தன்னால் சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கட்ஸ் அவனுக்கு வந்தது. ஒன் ஃபைன் மார்னிங் என்னை கூட்டான். நாங்கள் ரெண்டு பேர் போய் ஹோட்டலில் போய் உட்காண்டோம். பாலாஜி, நான் இப்போ ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கலான்னு இருக்கேன், டிவி சீரியல் Drama அதெல்லாம், நீ என்ன சொல்கிற அப்படின்னா, தாராளமாடா, உனக்கு அதில் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தாராளமாக பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அன்னிலேருந்து he became a professional. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அவனுக்கு. ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் எந்த குறையில, நோ டேர்னிங் பேக். அதுக்கப்புறம் நைன்டி எயிட் நைன்டி நைன் வரும்போது எனக்கு பிரச்சனைகள் வந்து, நான் I was working in a bank. So என்னால் ஆஃபீஸுக்கு போக முடியாத நிலைமை வந்து, ஏன்னா ட்ராமாவும் ஜாஸ்தியாக எடுத்து டிவி சீரியலும் ஜாஸ்தியாக எடுத்து ட்ராமாக்காக லீவ் போட வேண்டிய நெசசிட்டி அது மேலே வந்து அந்த மாதிரி டயத்தை குரூஷியல் டயத்தில் அமெரிக்காலேருந்து ஒரு ஆஃபர் வந்தது. இது மாதிரி ஒரு முப்பது ஷோ போடுறதுக்காக எங்களுக்கு ஆஃபர் வந்தது நைன்டீன் நைன்டி நைன். இதை அக்செப்ட் பண்ணலாமா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தோம். எனக்கு அப்போ ரொம்ப குரூஷியல், ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து நிறைய லீவ் எடுத்துட்டேன் டிவி சீரியலுக்காக ட்ராமாக்காக. ஸோ அவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய பயம் இருந்தது. அப்போ எல்லாருமா சேர்ந்து ஒரு சின்ன மீட்டிங், நான், காந்தன், ஏவி பாஸ்கர் எங்கள் கேமராமேன். அவர் ஆரம்பத்திலேருந்து ப்ரொஃபஷனல், ரொம்ப பிளான்டு லைஃப். அவர் குழந்தையிலேருந்து பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து தான் ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான் ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார். பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் தன்னோட வாழ்க்கை அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு உட்காந்து பேசினோம். அப்போ பாஸ்கர் காந்தன் ரெண்டு பேருமே சொன்னாங்க, நீ சொல்கிறது நல்ல டெசிஷன் பாலாஜி, நீ வந்து ஃபுல் டைம் எடுத்துக்கோ, ஸோ that நீ டிவி சீரியல் மட்டும் இல்லை ட்ராமாவை இன்னும் பெட்டராக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், ட்ராமாவை சபாலேருந்து அடுத்த லெவலுக்கு ஒரு கார்பரேட் லெவலுக்கு ஒரு நாள் எடுத்து போக முடியும் அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப கரெக்ட் சஜஷனாக பட்டது. அடுத்த நாள் காலையில் இது பேசி முடிச்சு நெக்ஸ்ட் டே மார்னிங் நேராக ஆஃபீஸுக்கு போனேன்.
காந்தன்டேருந்து ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு போனேன், அந்த ரெசிக்னேஷன் லெட்டர். அதை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்தேன். எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணேன். இது மாதிரி நான் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன், ஃபுல் டைம் எடுத்துக்க போகிறேன்னு. தைரியமாக வா, will back you அப்படின்னாங்க. எங்கள் அப்பா ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக சொன்னார், கவலையப்படாத நீ வாடா, தைரியமாக வாடா அப்படின்னார். என் ஒய்ஃப் அதே மாதிரி எந்த விதமான பாதரேஷன், வெரி குட், நல்ல வெரி குட் டெசிஷன் அப்படின்ட்டாவோ. ஸோ பார்த்தேன், வேலையை விட்டு நேரம் வந்து ஃபுல் டைமாக எல்லாரும் நாடகத்துலேயும் டிவி சீரியல் இறங்கினோம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய டிவி சீரியல் பண்ணோம். அண்ட் ட்ராமாஸ் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணோம். சாக்லேட் கிருஷ்ணாலாம் அதுக்கப்புறம் தான் நாங்கள் போட்டோம். அத்தனை கிட்டத்தட்ட ஆயிரம் ஷோக்கு மேலே போட்டிருக்கோம் சாக்லேட் கிருஷ்ணா. அதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆச்சுன்னா ஃபுல் டைம் நாங்கள் எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான். ஸோ ஹோப் அதான் இந்த சமாச்சாரத்தை உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா சக்ஸஸுக்கு காரணம் என்னங்கிறது வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. ஃபெயிலியர் காரணம் ஒன்றே ஒன்று சொல்லிடலாம், ஐயோ நீ இது பண்ணது தப்பு, அதனால தான் நீ வந்து தோத்துட்ட அப்படின்ட்டு. பட் சக்ஸஸுக்கு காரணம் எதுன்னு சொல்லவே முடியாது. யாரா கா யாரால காரணம் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. Crazy Mohan சொல்லுவான், உனக்கு டெய்லி ஷூட்டிங்க்கு டீ கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேனே, காஃபி கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேனே, அந்த பையனால் கூட உனக்கு சக்ஸஸ் வந்திருக்கலாம், தெரியாது. நீ என்னோட ஸ்கிரிப்டு நினச்சிருக்க, உன்னோட நடிப்பு நினச்சிட்டு இருக்க, சாரி, அந்த டீ கொடுக்கறதுக்காக ஒரு பையன் அங்கேருந்து வந்து அந்த வெயிலில் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறானே, அவன் மனசார நினைக்கிறான் Crazy Mohan நல்லா இருக்கணும், அவன் டிவி சீரியல் நல்லா போகணும், அப்போ தான் நம்ம இன்னும் நிறைய டீ கொடுக்க முடியும், நம்ம வியாபாரம் இம்ப்ரூவ் ஆகும்னு. அந்த நல்ல மனசுக்காக கூட உன்னோடது நல்லா போயிருக்கலாம் அப்படின்னு மோகன் சொல்லுவான். அதுதான் fact. End of the day பார்த்தீங்கன்னா அதுதான் fact. So hope you have enjoy the show. அடுத்த எபிசோட் கிளைமேக்ஸ், அற்புதமான கிளைமேக்ஸ், don't miss it. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன், முக்கியமான ஆசாமியை பற்றி பேச போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக நான் பேச போகிறேன். அதனால் அது வரைக்கும் இன்னும் ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.
Boom, boom, bay.